மாண்புமிகு உறுப்பினர் சுதர்சனம்.
மாதவரம் தொகுதிக்குட்பட்ட மாதவரம் ரவுண்டானா முதல் சோழவரம் டோல்கேட் வரை ஒரு எலிவேட்டட் பிரிட்ஜு கட்டப்படும் என்று அதற்கான டிபிஆர் பணமெல்லாம் 1900 கோடி ஒதுக்கப்பட்டு தயார் நிலையில் இருக்கிறது. ஒன்றிய அரசினுடைய நிபந்தனை என்னவென்றால், அதற்கு நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் விதிக்கின்ற டிஎன்ஜிஎஸ்டி வழியை தவிர்த்து விட்டால் நாங்கள் தர தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் அமைச்சரை கூட அது விவகாரமாக சந்தித்தோம். எல்லாவற்றிலும் அவர்கள் இதே நிலை எடுப்பார்கள் என்ற காரணத்தினால் அது அப்படியே இருக்கிறது. தயவுசெய்து நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களும் அமைச்சர் அவர்களும் ஒன்றிய அரசுடன் பேசி, அந்த அமைச்சருடன் பேசி அந்த மேம்பாலம், எலிவேட்டட் மேம்பாலத்தை பெற்றுத்தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அதிகமான தொழிற்பேட்டைகள் வருவதனால் தினம் தினம் ஒரு இடத்தை கடப்பதற்காக 1.5 மணி நேரம் ஆகின்றது. ஆகவே அதற்கு நம்முடைய அமைச்சர் அவர்கள் ஆவணம் செய்வார் என்று தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஒன்றிய அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டில் பல டிபிஆர்லாம் தயார் செய்திருக்கிறாங்க. ஆனால் அவைகளெல்லாம் நடைமுறைப்படுத்துகிறார் என்று சொன்னால் ஒன்றன் பின் ஒன்றாகத்தான் நடைமுறைப்படுத்துகிறார்கள். ஆனால் நாங்களும் தொடர்ந்து கடிதங்கள் எழுதி கொண்டு தான் இருக்கிறோம். சுதர்சன் சொல்வதை நானும் அறிந்தவன் தான். எனவே அதற்கு முக்கியத்துவம் தந்து இந்த ஆண்டு மீண்டும் அதை வலியுறுத்தி இந்த ஆண்டிலே அது தொடங்கப்படுமா என்பதை அவர் கேட்டு தான் சொல்லணும். அதுக்கு வேண்டிய முயற்சியை நாங்கள் எடுப்போம்.